أبي وقاص رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لن تنفق بها نفقة تبتغي بها وجه الله إلا أجرت عليها حتى ما تجعل في فم امرأتك. صدق رسول الله صلى الله عليه وسلم. رواه البخاري. சஅது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு செலவு செய்தாலும் அதற்கு சவாபு கொடுக்கப்படும். உங்கள் மனைவிக்கு நீங்கள் செலவு செய்வதற்கும் கூட அதற்கு அல்லாஹ்வுடைய சவாபு நற்கூலி உங்களுக்கு வழங்கப்படும். எந்த அளவிற்கு என்றால், உங்கள் மனைவியினுடைய வாயிலே ஒரு கவளம் உணவை எடுத்து நீங்கள் ஊட்டுகிறீர்கள், அதற்கும் கூட சவாபு கொடுக்கப்படும் என்றார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி ஷெரீஃபிலே பதிவாயிருக்கிற இந்த ஹதீஸ் ரெண்டு செய்திகளை சொல்கிறது. ஒன்றாவது, சாதாரணமாக வழமையாக நாம் செய்யக்கூடிய செயலாக இருந்தாலும் ஊர் உலக நடைமுறையில் செய்யப்படுகிற ஒரு காரியமாக இருந்தாலும் அதிலே நீயத்து நாம் வைக்கிற பொழுது, சவாபை நாடி நாம் ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அது இபாதத்தாக மாறிவிடுகிறது. ஆதத் இபாதத் என்று ரெண்டு சொல் இருக்கிறது. ஆதத் அப்படின்னா வழமையாக நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல். இபாதத் அப்படின்னு சொன்னால் அது வணக்கம், வழிபாடு என்று அர்த்தம். இப்போ காலையில் பல் துலக்கிறோம். பல் துலக்கிறது அப்படிங்கிறது ஆதத். எல்லா மனிதர்களும் காலையில் எழுந்த உடனே பல் துலக்குவதுங்கிறது இயல்பானது, இயற்கையானது, செய்யணும், செய்ய வேண்டும். இது ஆதத்து. இந்த பல் துலக்கும் பொழுது நீங்கள் மிஸ்வாக்குடைய அந்த சுன்னத்தை நான் நிறைவேற்றுகிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்கிற பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள், செய்ய சொன்னார்கள், அதனால் நான் செய்கிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்கிற பொழுது அது இபாதத்தாக மாறிவிடுகிறது. அதே மாதிரி குளிப்பது நாம் எப்பொழுதும் எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு காரியம். ஒரு குளிர்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுவதற்காக வேண்டி நாம் அதை செய்கிறோம், அது ஆதத். அதே அந்த குளி குளிக்கிற பொழுது இது இபாதத்துக்கு உண புத்துணர்ச்சி தர வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்துகிறது என்பதற்காக அல்லது ஜும்மாவுடைய சுன்னத்தான குளி குளிக்கின்றேன் என்று நியத்து வைத்து நாம் குளிக்கிற பொழுது இந்த ஆதத் இபாதத்தாக மாறிவிடுகிறது. அதே போல் வீட்டுக்கு செலவு செய்வது, மனைவி மக்களுக்கு செலவுக்கு கொடுப்பது, இதுவெல்லாம் வாஜிப். ஒரு ஒருவன் கல்யாணம் செய்துவிட்டால் மனைவிக்காக வேண்டி நஃபக்கா கிஸ்வா கொடுப்பது கடமை. நஃபக்கா கிஸ்வா என்று சொன்னால் இருக்க இடம் கொடுக்க வேண்டும், உடுக்க உடை கொடுக்க வேண்டும், உண்ண உணவு கொடுக்க வேண்டும். இது மூன்றும் ஒரு கணவனின் மீது கடமை. உலகத்திலே எல்லோரும் அது செய்வார்கள், செய்ய வேண்டும். ஆனால் அதில் கூட நாம் நிய்யத்து வைக்கிற பொழுது நாம் அல்லாஹ் ரசூலுடைய கடமையை நிறைவேற்றுகிறோம், அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக இந்த காரியத்தை செய்கிறோம், சவாபை நாடி இந்த வேலையை நீங்கள் செய்கிற பொழுது அதற்கும் சவாபு கொடுக்கப்படும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக ஒரு காரியம் நிய்யத்தை கொண்டு அது இபாதத்தாக மாறிவிடுகிறது. எந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னால், உங்கள் மனைவியினுடைய வாயில் ஒரு கவனம், ஒரு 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 பிடி உணவை எடுத்து ஊட்டுகிறீர்கள். ஒரு பிடி அப்படிங்கிறது ரொம்ப சின்ன அளவு தான். ரெண்டாவது, மனைவியினுடைய வாயில் ஊட்டுறது அப்படிங்கிறது எல்லாரும் செய்கிற ஒரு வேலை தான். அது ஒரு வகையான கெஞ்சுறது என்று கூட சொல்லலாம். மனைவி இடத்துல செல்லமாக நாம் நடந்து கொள்கிறோம், நம்முடைய காதலை வெளிப்படுத்துகிறோம். ஒரு நஃப்சானியத்தான அது ஒரு தேட்டம் என்றாலும் கூட அதை கூட நீங்கள் மனைவி மனைவி இடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், சந்தோஷப்படுத்த வேண்டும், திருப்திப்படுத்த வேண்டும். இதை அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக நீங்கள் செய்கிற பொழுது, அன்பை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக செய்கிற பொழுது அது கூட சவாபு உங்களுக்கு கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாமுடைய பார்வையில் உலகத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த காரியங்கள் எல்லாம் வெறும் வழமையான காரியமாக அல்ல. திருமணம் என்பது ஒரு சடங்கு. அதே மாதிரி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் அது ஒரு சடங்கு என்று நாம் அதை பார்க்காமல் எல்லாவற்றையுமே இபாதத்தாக அது ஆக்கிவிட்டது. வாழ்க்கையே வணக்கமாக அது ஆக்கிவிடுகிறது. அப்படி ஆக்குவதற்குண்டான வழிமுறை என்னவென்றால் நம்முடைய நீயத்தை தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் முஸ்லீம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருகிறது, வஃபி புகை அஹதிக்கும் சதக்கா, நீங்கள் மனைவியோடு சேருவதில் கூட சதக்கா இருக்கிறது என்று சொன்னார்கள். மனைவியோடு வீடு கூடுவது, தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுவதுங்கிறது நம்முடைய தேவை, நம்முடைய தேட்டம், உடலினுடைய அவசியம். அது எல்லோரும் செய்வார்கள், சொன்னாலும் செய்வார்கள், சொல்லாவிட்டாலும் செய்வார்கள், இல்லையா? அப்படிப்பட்ட அந்த வேலையில் ஈடுபடுவதில் கூட சதக்கா, அது ஒரு தர்மம், அது ஒரு அறக்காரியம் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ சஹாபாக்கள் கேட்டார்கள், அயத்தி அஹதுனா ஷஹவத்தஹு, எங்களில் ஒருவர் தன் இச்சையை தணித்துக் கொள்வதற்காக, தன் ஆசையை தீர்த்து கொள்வதற்காக அந்த வேலையை அவர் செய்கிறார், இதற்குமா சவாபு கிடைக்கும் என்று கேட்கிறார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான பதிலை சொல்கிறார்கள், நாம் இதற்கும் சவாபு கிடைக்கும். லவ் வதஅஹா ஃபீ ஹராமின், இந்த தேவையை அவர் ஹராமான முறையிலும் தீர்த்து கொள்ளலாம் அல்லவா?
தன் இச்சையை தணித்துக் கொள்வதற்கும் தீர்த்து கொள்வதற்கும் ஹராமான மாற்று வழியும் இருக்கிறது. அப்படி செய்தால் யூசம், அவருக்கு அது என்ன கிடைக்கும்? பாவம் தானே, குற்றம் தானே. அப்படி என்றால் அதை ஹராமான வழியில் செய்து பாவத்தை சம்பாதிக்காமல் ஒரு ஹலாலான வழியில் அதை தன்னுடைய ஆசையை தன் இச்சையை தீர்த்து கொள்கிற பொழுது சவாபு கிடைக்க வேண்டும் தானே, நற்கூலி கிடைக்க வேண்டும் தானே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிலாசபியை, அந்த தத்துவத்தை அதை நியாயப்படுத்துகிற வகையில் சொன்ன விஷயம் இருக்கிறது பாருங்கள். இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். உலகத்தில் இதையெல்லாம் அது ஒரு செக்ஸு என்று தான் பார்க்கிறார்கள் உலகம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஒரு செக்ஸாக பார்க்காம இது ஒரு இபாதத்தாக ஆக்கிவிட்டார்கள். நாம் செய்யக்கூடிய எல்லா செயலையும் இபாதத்தாக ஆக்கக்கூடிய ஒன்றாக, அது ஒரு தியானமாக ஆக்கிவிட்டார்கள். அதன் மூலமாகவும் உலகத்தில் நாம் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற முடியும், அல்லாஹ்வுடைய அருளை பெற முடியும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும் என்று அதையும் கூட ஒரு வணக்கத்தினுடைய வழிபாடாக, வழிபாட்டின் ஒரு அம்சமாக ஆக்கிவிட்டார்கள். எத்தனையோ இசங்கள் இருக்கிறது, மதங்கள் இருக்கிறது. அவர்களெல்லாம் இதை அல்லாஹுவை நெருங்குவதற்குண்டான வழி அல்ல, மாறாக அல்லாஹுவை நெருங்குவதற்கு தடை என்று சொன்னார்கள். திருமணம் என்பது, இல்லறம் என்பது இறைவனை நெருங்குவதற்கு அது ஒரு முட்டுக்கட்டை, இறைவனை நெருங்குவதற்கு அடைவதற்கு அது ஒரு தடைக்கல் என்று சொன்னார்கள். ஆனால் இஸ்லாம் தான் அது ஒரு மைல்கல், அதை அடைவதற்குண்டான மைல்கல். அதன் மூலமாக இல்லறத்தின் மூலமாகவும் இறைவனை அடைய முடியும் என்ற உன்னதமான ஒரு புரட்சிகரமான ஒரு தத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இந்த உலகத்தில் சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள் என்றால் நாம் இங்கே சிந்திப்பதற்கு நிறைய விஷயம் இருக்கிறது. வாழ்க்கையிலே அதையெல்லாம் நாம் புரிந்து அதை படிப்பினையாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். ஆக இபாத் ஆதத்தை இபாதத்தாக ஆக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு அழகான வழிமுறை தான் இஸ்லாமிய வழிமுறை. அந்த வகையில் வீட்டுக்கு செலவு கொடுப்பது கடமை. மனைவிக்கு கல்யாணம் முடித்தா மட்டும் பத்தாது, மனைவிக்கு உண்டான செலவு நஃபக்கா கிஸ்வா கொடுக்கறது கடமை. அந்த கடமையை நாம் செய்கிறோம் என்றாலும் கூட அதற்கும் கூட சவாபு இருக்கிறது, அதற்கும் கூட அல்லாஹ்வுடைய கூலி இருக்கிறது என்று சொல்லி உற்சாகப்படுத்தி மனிதர்களை, முஸ்லிம்களை உழைக்க வேண்டும் என்று, மனிதர்களை முஸ்லிம்களை சம்பாதிக்க வேண்டும் என்று, முஸ்லிம்களை நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது, வேலை செய்யாமல் இருக்கக்கூடாது, நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிற ஒரு உன்னதமான ஒரு வித்தியாசமான ஒரு மார்க்கம்தான் இது. இந்த மார்க்கத்தை நாம் சரியாக புரிந்து இதன் உள்வாங்கி இதன் பிரகாரம் நடப்பதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத்.